மார்னிங்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
Good morning. என்ன வேணும் உங்களுக்கு?
என்ஜினியர் மோகனரங்கத்தை பார்க்கணும்.
அவரை இப்ப பார்க்க முடியாது.
சாயங்காலம் பார்க்கலாமா?
சாயங்காலம் வாக்கிங் போறார்.
ராத்திரி பார்க்கலாமா?
ராத்திரி பிக்சர் போறார்.
காலையில
நர்சிங் ஹோம்ல ஜாயின் ஆக போறார்.
அங்கேயாவது பார்க்கலாமா?
Visitors not allowed.
எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னா எப்படி? எங்கேயாவது நான் அவரை பார்த்தாகணுமே.
எதுக்கு?
உங்ககிட்ட அவசியம் சொல்லணுமா?
நான் அவருடைய செக்ரட்டரி. இஷ்டப்பட்டா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
அப்போ சொல்லலாம்.
கமா.
வரும்போது அவர் கட்டியிருந்த அணையை பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, பாராட்டலாம்னு தான்.
இந்த ஆளுக்கு வேட்டியே ஒழுங்கா கட்ட தெரியாது, அணை கட்டினார அணை. இதுக்கு ஒரு பாராட்டு பரிசு வேறையா? பரிசுங்கிறது அந்த காலத்துல வரப்பிரசாதமா இருந்தது. வரம் யாராருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு மாத்திரம் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது எப்படி தெரியுமாச்சு? கோயில் சுண்டல் மாதிரி ஆயிப்போச்சு. வர்றவன் போறவன் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்ப எப்படி தெரியுமா? பரிசுங்கிறது செதற தேங்காய் மாதிரி ஆயிப்போச்சு. சாமர்த்தியம் இருக்கிறவன் மாத்திரம் பொறிக்கிறான். இதை சொன்னா நம்மடம் கோச்சுக்குவான்.